டேய் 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 சி நாயே போ.
யோமா.
தீபகே உள்ளு உள்ளு வா, கேட்டு வா.
ம் Hi hi சொல்.
ஹாய் ஏய் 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 hi bro, hi bro.
Okay Naina.
Tamil Nadu, Tamil Nadu, we are from.
Tamil T N. Okay Naina.
Bye bye. சரி, இந்த ஃபால்ஸுக்கு வந்து நான் ரெண்டாவது வாட்டி விசிட் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் வந்து வந்தேன். ஸோ எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை.
Bro, நான் பாஸ்கர் ப்ரோ.
ரோடு ரோடெல்லாம் எப்படி இருந்தது? நான் சொன்ன மாதிரி இருந்ததா?
நல்லா சூப்பராக இருந்து.
ஸோ
நம்ம எங்கே மூணாறு கேரளா போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அழகாக இங்கே வந்தாலே நல்லா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு.
ஆ நல்ல ஸோ நல்ல ஒரு ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ரைடிங்கில் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா வந்து தலகோனா வாட்டர் ஃபால்ஸு கூகுள் மேப்பில் அடிச்சுட்டு வந்து நேரங்கடா. எங்கே போகிறோம்?
Talakona water fall,
Water falls.
butterfly butterfly
Butterfly butterfly
butterfly butterfly
Butterfly butterfly
where are you going?
Talakona water
going. இல்லை என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ட்ரெக்கிங் ஸோ அரௌண்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர் வரும். இது அப்படியே தாண்டி போனோம்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்டார்டிங் ஒரு ஃபால்ஸ் வரும்.
ம்
இதான் ஸ்ட்ராங் ஸ்டெப்ஸா
அதுக்கு அடுத்தது மேலே ஹிடன் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது.
ம்
ஸோ அதுக்கும் போகலான்னு இருக்கும். தீபக், are you ready?
ஆ சொல்லு bro. Ready bro. Okay,
ம்
ஒரு டைலாக் ஒன்றுடா இதுக்கு. ஏய் டைலாக் எனக்கு தெரியாது.
ஒரு ஒரு பாக்கெட் ஐம்பது ரூபான்னு சொல்லி அந்த பொம்பளை ஏமாத்திச்சு.
ஐயோ இதுதான் டைலாக்,
நாலே நாலு பழம் வச்சுட்டு ஐம்பது ரூபான்னு சொல்லி ஏமாத்திச்சு.
இது இதுதான் டைலாக்கேவா?
அதை வேற ரிவ்யூ பண்றானுங்க, இங்க வந்த இந்த பழப்பழம் வாங்குன்னு.
வேண்டாம்.
இந்த இந்த படிக்கட்டை பார்த்துக்கோ, எவ்வளோ ஹைட்டா இருக்கா?
ஆ ம்
இதை விட ஹைட்டா இருக்கும் மேலே வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு.
படிக்கிட்டு இருக்கா முதல்ல.
படிக்கட்டுலாம் இருக்கு போகிறதுக்கு, இதை விட மே மேடா இருக்கும்.
ப்ரோ
ஆனால் போய் சேர்ந்துட்டோன்னு வையேன்.
ரன்னிங் ரேஸ் வா ப்ரோ, நீ நானும் போலாம்.
போலாமா?
யார் யார் ஜெயிக்கிறா?
வா போலாம், வாடா வா.
சேலஞ்சே தான் வா ப்ரோ. Challenge one challenge
ஏய் இவனால முடியாதனாலே
தீபகே இரு வரேன், சேலஞ்ச் எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
தெரியாதே.
ஆ வரதப்பாளையம் வரதப்பாளையம் ஆரிய ஃபால்ஸும் சுற்றி நிற்கிறீங்க.
டிபி கோட்டை வருதா பாலியோ ஆரியா ஃபால்ஸ் சுத்தி நிறைய இந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி பிளேஸ்லாம் விட்டு bro nice law place this one bro. Bro one video Place.
என்னடா
Tell me, area you beautiful this one area.
டேய் டேய் டேய்
Why no fake? No why? Ah yeah.
டேய் வாடா.
Come YouTube channel must.
Talakona waterfalls.
Yeah.
So ஆக்சுவலாக வந்து இதுதான் மெயின் ஃபால்ஸ் ரூட்டு. ஸோ இது வந்து மேலே இருக்கிற ஹிடன் ஃபால்ஸ் போகிற ரூட்டு. இதில் தான் நடந்து போனோம். அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ ராஜா?
One kilometre.
One kilo. கடைசி வரைக்கும் நான் உன்னை கேட்டுனே இருப்பேன், எத்தனை கிலோமீட்டர் நீ தான் சொல்லணும்.
ஹாய் மக்களே, இது வந்து நம்ம தலகோனா ஃபால்ஸ் வந்திருக்கோம்.
ஓகே ஓகே.
மெயின் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஹிடன் ஃபால்ஸ் மேலே போக போறோம். இது வந்து ரொம்ப கடினமா இருக்கும், இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு ஏறி தான் ஆகணும், வேற வழி இல்லை. மேலே போய் சொர்க்கத்தை பார்க்கணும்னா இப்போ நம்ம போய் தான் ஆகணும். பாருங்க, இதான் வழி. அதோ ஒருத்தர் போயிட்டு இருக்காரு பாருங்க, எங்க கூட வந்த எங்க ஃப்ரெண்டு தான். இப்போ நெக்ஸ்ட் நாங்க போக போறோம். மேலே போயிட்டு நெக்ஸ்ட் வீடியோ நாங்க போடுவோம். நீங்க பார்த்து சப்ஸ்கிரிப்ஷன் போடுங்க.
டேய் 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 டேய், இதுடா ரூட்டு, எங்கடா போறீங்க?
இது
அட பாவிங்களா, அட பாவி, டேய் இதுடா ரூட்டு.
திருப்பியா திருப்பியா எடியா எடியா அவ காட்டுல போயிட்டு
பாஸ்கரே டேய் மொத்த ஒரு ஆள் வரலன்னா அவன் போலுது.
அவ போய்
ஐயோ ஐயோ.
சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று. நான் எங்கு போனாலும் பொத்திக் கொண்டு பேசாமலே பின்னால் வருவீர்களா?
ஏய் படிக்கட்டு இந்த சைடு தான்டா இருக்கு, இங்க பாருடா. அட பாவிங்களா. மேல போலாமா?
போலாம் போலாம்டா.
முடியல.
நம்ம எவ்வளவு பார்த்துட்டோம். நம்ம எங்க ஏற போறோம் இப்போ? மலை மேல.
எங்க ஏறப்போ? மலை மேல ஏறப்போ.
வீடியோல மேல போன பிறகு கொஞ்சம் சிரமமா இருக்கும், தண்ணி தாக எடுக்கும், தண்ணி எடுத்துக்கங்க.
ஓகே. ஆ
மேல போன பிறகு நெக்ஸ்ட் வீடியோ நாங்க அப்ளை பண்ணுவோம். மறக்காம எங்களை ஆமா மறக்காம சப்ஸ்கிரிப்ஷன் பண்றீங்க.
அப்ளை நெக்ஸ்ட் வீடியோ அப்ளை பண்ணி. ஓகே
சந்திர லாங் வந்து
ఇదైతే ఇక్కడ ఉంది బా.
பக்கனேனா என்னவா என்னையா கலாய்க்கிறாரு?
bro, you just came from here only, not coming from Hidden Falls. You don't know.
They are not.
ஏய் அவனா எனக்கு இப்ப எனக்கு பதினஞ்சு வயசுன்றாங்க.
Down side is the Hidden Falls is there. Upside.
Upside, not down. சரியா?
ம் ராஜா, என்ன நாக்கு தள்ளுதா?
ஆ
இல்ல இல்ல,
நாக்கெல்லாம் தரல.
நாக்கு உள்ளதா இருக்கு,
புரியல. நாக்கு ஆ இருக்கு இருக்கும்.
உள்ளதா இருக்கு.
என்னடா ஃபாரஸ்ட் ஜியோ தந்தநாதன் நல்லா கிடைக்கிறான். ஃபுல் டவர்ரா.
ஜியோ தந்தனா தானே ஃபுல் டவர் வருதா? ஓகே, இங்க பாரு.
ப்ரோ இதுல டூ மினிட்ஸ்ல ஏறுறேன் ப்ரோ.
என்னது?
ஏய் சவுண்ட் கேக்குது போடுறேன்.
மக்களே, இப்போ நம்ம பாதி தூரத்தை கடந்திருக்கோம்.
ஆ பாதி தூரத்தை, அதுதான் பாதி தூரத்தை கலந்துட்டாரா?
ஒன் கிலோமீட்டர் சொன்னா இப்போதைக்கு நம்ம ஹாஃப் கிலோமீட்டர் வந்தாச்சு.
இல்ல நானே ரெண்டாவது வாட்டி வரேன், இன்னும் எவ்வளவு தூரம்னு எனக்கே தெரியல.
மீதி இருக்கிற நேரத்தை நம்ம கடந்தே ஆகணும். நம்மளுக்கு நேரம் மிகவும் குறைவாக உள்ளது. இன்றைய காலகட்டத்தில் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு நேரம் மிகவும் குறைவாக உள்ளது.
இவர் சொல்றாரு பாதி தூரம் கலந்துட்டேன்னு.
ஒன் டே ட்ரிப் பண்றதுனால நம்ம போகக்கூடிய இடமும் கொஞ்சம் சிரமமா இருக்கு. தெலுங்கு தமிழா
எதோனா பேசுறா.
మన ఇప్పుడు చాలా మన நம்ம இப்போ சிரமத்தின் எல்லைக்கு வரவில்லை.
ஏய்
நம்ம இப்ப எங்கோ வந்துள்ளோம் தெரியுமா? வெற்றியின் பாதையை கடந்து செல்கிறோம். வாருங்கள், செல்லலாம். நம்முடன் வாருங்கள். நம்ம எங்கே செல்கிறோம்?
மத்த இன்ஸ்டாகிராம் பைத்தியம்.
மலையை நோக்கி பயணிக்கிறோம். பழயா
ஈச்சம்பழம். ஏய் பாம்பு ஏன் பேரு பார்த்து எடு.
பாம்பு இருக்குமா? ஏய் இழுக்காதியா, கொட்டிடும், பழம் கொட்டிடும். ஏயா உடைக்குது? காய் காய்க்கெல்லாம் மாதிரி பழம் இல்ல. யார் இருக்காங்க? ஆள் இல்லையே.
ஸோ ஹிடன் ஃபால்ஸ் போகிற ரூட் இதுதான். ராஜா எப்படி இருக்கு ரூட்டு?
ம் சூப்பரா இருக்கு.
Deep forest.
அருமையான ஒரு பாதை. கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கும், இருந்தாலும் இதை கடந்து நீங்க போனீங்கன்னா மிக மிக அருமையான ஒரு வாட்டர் வால்வை நீங்க பார்க்கலாம்.
ம் ஓகே. வாட்ரு வால்வா? என்னடா வால்வு? ஸோ முறையான பர்மிஷன் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட முறையான பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க.
அப்படியே எல்லாரும் ஒரு வீடியோ காட்டுப்பா. நீங்க எல்லாரும் வரும்போது அப்படியே கொஞ்சம் பார்த்து வாங்க.
Okay, ah all the best.
All the best.
Talakona water ஃபால்ஸோட starting point இதுதான். ஸோ நாங்கள் வந்து இந்த இந்த ஸ்லைடில் இறங்கி வந்து இந்த வழியாக உள்ளே போயிட்டுருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஹிடன் ஃபால்ஸோட ரூட்டு. எப்படி இருக்குது ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ்?
இந்த ட்ரிப்பை நீங்க பார்க்காம லைஃப்ல வரலாம் கூட இருக்காதீங்க. சீக்கிரமா செத்து போவாதீங்க, வந்துடுங்க. ஹாய் காய்ஸ், இப்போ இங்க இருக்கக்கூடிய வியூ பாயிண்ட்ல மரம் செடி கொடிகள் எல்லாமே மூலிகை செடிகளா இருக்கு.
ஆமாம்.
அதனால வாசனை திரவியம் பொருந்தியா இருக்கும். நீங்க இங்க வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் போட்டோ எடுத்து எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க.
ம் ஆ ஆ யாருக்கு சென்ட் பண்ணா?
நல்லா நம்மளுக்கு
ஓகே, சென்ட் பண்ணி நீ என்ன பண்ணுவ?
ஓகேவா?
நீ என்ன? ராஜா எப்படி இருக்குன்னு சொல்லு பார்த்துட்டு.
ம் சூப்பரா அருமையா இருக்கு. வாங்க நம்ம பின்னாடி பார்க்கலாம்.
ராஜா
நம்ம இப்போ வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். உங்களுக்கு இப்போ பாயிண்ட்டை காட்டுறோம் பாருங்க.
தீபக்கு
ஏய் மேன் போஸ்ட் குறா, மேன் போஸ்ட் குறா, அதான்டா.
போஸ்குரா போஸ்குரா
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு வியூ பாயிண்ட். அப்படியே கட்டியா பின்னாடியா வியூ செம்மையா இருக்கு. என் போட்டோல பார்த்தேன். அது நான் இப்போ டேட்டா வந்துட்டேன். தண்ணி சும்மா ப்ளூ கலர்ல அப்படியே ஜக ஜகன்னு ஜொலிக்குது பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இதுல குளிச்சிங்கன்னா அப்படியே மினுக்கும்.
தீபக்கு எப்படி இருக்கு?
தண்ணி செம ஜில்லுன்னு இருக்கு.
நம்ம தண்ணியில குளிக்கிறதுக்கு முன்னாடி இது புனிதமான தீர்த்தம்.
ஓகே ஓகே
அதனால என்ன பண்ணா, கோயில் குளம் போகும்போது தீர்த்தத்தை முதல்ல எடுத்துக்கணும்.
ஆ எடுத்துக்கின்னு
கங்கா சரஸ்வதி
எடுத்துக்கின்னு கங்கா சரஸ்வதி
கங்கா சரஸ்வதி யமுனா காவேரி சிந்து வைகை தாமிரபரணி அகோயாமி அப்படின்னு சொல்லி தீர்த்தத்தை புரோகிச்சிக்கணும்.
சாமி ஆ ஆ ஆ
புரோகிச்சிக்கிட்டு கங்கையில இப்போ நம்ம குளிக்கிற மாதிரி, இது வீட்டில் தீர்த்தம் இருந்தாலும் இது இப்போ கங்கா தீர்த்தம் மாதிரி கணக்கு.
ஏய் என்ன ஆயிடுச்சு?
ஓகே.
என்ன பண்ணா இப்போ நம்ம குளிக்கலாம், ஓகேவா?
மெட்ரோ வாட்டர் தண்ணியா இருந்தாலும் கங்கை தீர்த்தம் தான்.
அது சொல்லிட்டு குளிச்சா அது கங்கா தீர்த்தம் மாதிரி.
ஓகே.
என்ன பண்ணோம்னா, ஐயோப்பா இந்த பக்கம் போறியா? ஆபத்து வந்துருவாடா அநாகரட்சிகா கோவிந்தா கோ. ஹாய். ஏய், என்ன தண்ணில ஒரு போட்டோ அடியா. முத்துப்பா. ஐயோ. அப்பா, ஏய், ஏரியா.
டாடா மிஸ் அடிக்கணும்.
ஓ
யார் போவா?
போயிடலாம். ஆனா இருக்கணும். மூச்சு வாங்கிடும், போயிடலாம்.
சரி வேணாம் வேணாம், ஓகே சரி ஓகே
நான் போயிடுவேன். அருமையான பிளேஸ் ப்ரோ. நெக்ஸ்ட் டைம் நீங்க வந்தீங்கன்னா இந்த இடத்த நீங்க கவர் பண்ணி இந்த மாதிரி குளிச்சுட்டு பாருங்க ப்ரோ. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு ப்ரோ. வாங்க வாங்க வாங்க
ப்ரோ அது வீடியோல பாத்து நேர்ல வந்தாதான் தெரியும் அதோட இது.
ஓகேவா?
வாங்க ப்ரோ.
சரி ஓகே, குளிச்சுட்டு கீழே கிளம்பலாம். ஓகேவா? ஓகே மக்களே, இதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்ப வேண்டியதுதான். நல்லா குளிச்சு முழிச்சு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறோம். ஸோ குரங்கு தொல்லை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன ராஜா?
ஆமா ஆமா, கடிக்க வருது.
சரி ஓகே, இந்த ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் இந்த தலகோனா வாட்டர் ஃபால்ஸ் எப்படி இருந்தது?
வேற லெவல் ப்ரோ, சூப்பரா இருந்தது.
ஆ ஓகே ராஜா, போலாமா?
ஆ போலாம்.
ஓகே மக்களே, புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி வா மச்சான் தலகோனா போகலாமான்னு சொல்லுங்க.
பாய் பாய்.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வர வந்து சந்திக்கும் வரை until then bye. T N not five rider. இதுதான் வந்து டாப் ஆஃப் the Talakona.
எப்படி இருக்கு? ஸோ இங்கே கீழே விழுதுல, இது இதில் போகிற தண்ணி தான் டாப்பு. நம்ம மேலேருந்து பார்க்குறோம் அந்த டாப் இதுதான். எவ்வளோ அங்கேருந்து பார்த்தா தெரியும், ஆனால் போகக்கூடாது.
எங்கிருந்து பார்த்தா
அந்த இந்த முனை இருக்குல்ல, ஸோ அங்கேருந்து பார்த்தா தெரியும்.
பாக்குறதா?
ஆமாம், ஆக்சுவலாக அங்கே தான் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு. ஸோ நம்மளும் அவாய்ட் பண்ணிப்போம். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரும் வந்து அந்த அந்த கார்னருக்கு போகாதீங்க.